Hi friends, welcome to Relax Recipes. எந்த விருந்தானாலும் விசேஷமானாலும் முதல்ல ஞாபகம் வர்ற sweet payasam தான். இன்றைக்கி நம்ம pal payasam எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட தகவல் இந்த வீடியோ முடிவில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம தேவையான பொருட்களை பார்த்துடலாம். payasam சேமியாலையும் பண்ணலாம், இல்லது சேமியா ஜவ்வரிசி சேர்த்தும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சேமியா ஜவ்வரிசி ரெண்டும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் சேமியா ஒரு 150 கிராம் எடுத்துருக்கிறேன். இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான். ஜவ்வரிசி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நல்ல பொடி ஜவ்வரிசியாக இருக்குது இது. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஏலக்காய் தூள், காஞ்ச திராட்சை. ஏலக்காய் தூள் பண்ணி நான் எடுத்திருக்கேன், நீங்கள் அப்படியே தட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல காய்ச்சின பால் ஒரு 400 மில்லி எடுத்துருக்கிறேன். இது காய்ச்சின பால் தாங்க, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். சேமியா ஏற்கனவே வறுத்த சேமியாவாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். அப்படின்னா தான் payasam. கருகிடாமல் வறுத்துக்கோங்க. நல்ல அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க ஜவ்வரிசி வந்து நல்ல பொடி ஜவ்வரிசி. அதனால இதை வந்து நம்ம தனியாக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை கழுவி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி கொஞ்சம் பருசு பருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை தனியாக அவிச்சு கூட நம்ம பாயசத்தில் கலந்துக்கலாம். இப்போ இந்த பொடி ஜவ்வரிசிங்கிறதுனால சேமியாவோட சேர்ந்தே இது வெந்துடும். சேமியா கருத்துருச்சுன்னா உங்களுக்கு payasam நல்லா இருக்காது. அதனால பக்குவமாக பார்த்து எடுத்துடுங்க. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம சேமியாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சேமியா ஜவ்வரிசி வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். அதோடையே நான் சேமியாவை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பாலில் தண்ணி கலந்து கொதிக்க வச்சு அதில் கூட ஜவ்வரிசியும் சேமியாவும் சேர்த்து குக் பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு நேராகும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாலை தனியாக காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சு ஜவ்வரிசியும் சேமியாவையும் குக் பண்ணிக்கோங்க. இது வறுத்த சேமியா, அதுவும் பொடி ஜவ்வரிசி சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு துளி உப்பு போட்டு மூடி வைங்க. இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. தண்ணியில் மட்டும் கவனமாக இருங்க, நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது. குறைய தண்ணி விட்டாலும் உங்களுக்கு அடி பிடிச்சிக்கும். இப்போ கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவை நான் சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துடுங்க. சேர்த்து சர்க்கரை கரையிற மாதிரி கிளறி விட்டுருங்க.
சர்க்கரை நல்லா கரைஞ்ச பின்னால் பால் சேர்த்துக்கலாம். விருப்பப்படுறவங்க எவாபரேட்டட் மில்க்கு அல்லது கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க்னா அதில் இனிப்பு இருக்கும், அதனால் நீங்கள் சர்க்கரையை குறைச்சி போடணும். உங்களுக்கு எவாபரேட்டட் மில்க் மாதிரி கட்டியான பால் கிடைச்சதுன்னா அதை சேர்த்துக்கலாம். அதில் உங்களுக்கு இனிப்பு எதுவுமே இருக்காது, கொஞ்சம் கட்டியாக இருக்கும் பால். நான் இங்கே ஒரே ஒரு பாக்ஸ், ஸ்மால் பாக்ஸ் மட்டும் எவாபரேட்டட் மில்க் சேர்த்துருக்கேன். இது வந்து கம்பல்சரி இல்லை. உங்களுக்கு நல்ல கட்டியான பால் பாக்கெட் பால் கிடைச்சதுன்னா அதை காய்ச்சி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு payasam. எல்லாத்தையும் கலந்து ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. அது கலரே வந்து ஒரு க்ரீமி கலரில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கவே டெக்ஸ்சரே க்ரீமியாக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அணைச்சிடணும். ரொம்ப கட்டியாக்கிட்டிங்கன்னா பால் பாயசத்தை பொறுத்த வரைக்கும் ஆற ஆற கட்டியாகிட்டே போகும். அதனால் இப்படியே அணைச்சிடுங்க. இப்போ நம்ம முந்திரி பருப்பு காஞ்சி திராட்சை தாளித்து கொட்டிடலாம். கொஞ்சமாக நெய்யில் வறுத்து கொட்டிக்கோங்க. இது அப்படியே மூடி வச்சிங்கன்னா ஃப்ளேவர் ஃபுல்லாக உள்ளே இறங்கி payasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி pal payasam செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த payasam பிடிச்சிருந்ததா இல்லையான்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒரு கிவ்அவே காத்துக்கிட்டு இருக்கு. இதில் கலந்துக்கிறதுக்கு நம்ம சேனல் ரிலாக்ஸ் ரெசிபிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏப்ரல் 14 வர வரைக்கும் உள்ள எல்லா வீடியோக்கும் லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஏப்ரல் 14க்கு அப்புறம் 3 சப்ஸ்கிரைபருக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. இது சம்மந்தப்பட்ட வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.